மாறு வேஷத்துல இவரு வளகாப்புக்கு வந்தாரா? என்னக்கா சொல்றீங்க?
அப்புறம் நான் என்ன பொய்யா சொல்றேன்? மாறு வேஷத்துல போய் கருப்பட்டி காப்பிய கேட்டு வாங்கி அப்படியே ரசிச்சு ருசிச்சு அப்பா எப்படி குடிச்சாரு. கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, நல்லா முன்னேறிடுவீங்க, நல்லா ஜெயிச்சிருவீங்க. மகனை வாழ்த்துனது என்ன? அது மட்டுமா, வாயும் வயிறுமா இருக்கிற மருமக கிட்ட ஐயோ எவ்வளவு பாசமா பேசினாரு.
அப்படியாக்கா? அக்கா, நீங்க பொய் சொல்ல மாட்டீங்க. ஆ, அப்போ நீங்க சூர்யா கடைக்கு போயிருக்கீங்க. அங்க போய் காஃபி குடிச்சதுனால தான் அப்பப்ப இங்க வீட்ல கேட்கும்போது காஃபி வேணான்னு சொன்னீங்களா? பையன் காஃபிக்கு பழகிட்டீங்க. இப்போ உங்களுக்கு வீட்டு காஃபி ருசிக்கல. ம்,
ஆ இல்லை.
அப்போ இதுல என்ன காமெடினா, பையன் சூர்யா அப்பான்னு கடைசி வரைக்கும் காட்டிக்கவே இல்லையே. மாறு வேஷத்துல வந்தது அப்பான்னு தெரிஞ்சும் அத காமிச்சுக்கவே இல்லை. என்ன ராஜாராம், எப்படி எப்படி இப்படி எல்லாம் இவ்வளவு நடிக்க முடிஞ்சது? நான் சொல்லட்டுமா? உங்களுக்குள்ள இருக்கிற பாசம், அந்த பாசம்தான் உங்களை இப்படி நடிக்க வச்சிருக்கு.
என்னங்க இது? இத்தனையும் அக்காக்கு தெரிஞ்சிருக்கு. கூடவே உங்களோட இந்த வீட்ல இருந்திருக்கேன். என்னன்னு எனக்கு தெரியல. என்ன முட்டாளாக்கி இருக்கீங்கல்ல? வீட்ல இருந்து யாரும் வளகாப்புக்கு போக கூடாதுன்னு ஆர்டர் போட்டீங்க. நீங்க மட்டும் தனியா போயிட்டு வந்திருக்கீங்க. ஆ,
அட பாவி, நீ எங்களை அங்க போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ மட்டும் அங்க போய் வளகாப்புக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்திருக்க, அப்படித்தானே?
சேச்சா ரொம்ப பேசாதீங்க. அவர் மட்டுமா போனாரு? ஏன் நீங்க போல?
ம்.
ஏன் நீ போலையா? எல்லாரும் தான் போனீங்க. ஏன்னா உங்க எல்லாருக்கும் பாசம் இருக்கு. எதுக்கு இப்படி எல்லாம் மறைச்சு வச்சு வேஷம் போடுறீங்க? எனக்கு தெரியும் நீங்க சூர்யாவை கூட்டிட்டு வரலன்னு. ஆனாலும் கூட்டிட்டு வந்ததா நான் எதுக்கு வேஷம் போட்டேன்? பாசத்தை வச்சுக்கிட்டு நீங்க எல்லாரும் வேஷம் போட்டு நடிச்சுக்க பாருங்க, அதை அம்பலப்படுத்துறதுக்காக தான் நான் இப்படி செஞ்சேன்.
ராஜாராம் பையன் பாவம் ராஜாராம். அப்பா என்ன இன்னைக்கு கூப்பிடுவாரு, நாளைக்கு கூப்பிடுவாரு, அடுத்த நாள் வந்து கூப்பிடுவாருன்னா ஒவ்வொரு நாளும் அவன் காத்துக்கிட்டு இருக்கான். தா இந்த நிமிஷம் தா வாடா அப்படின்னு கூப்பிடுங்க, சந்தோஷத்துல அப்படியே துள்ளி குதிச்சு ஓடி வந்துடுவான். அதுக்கு மேல இந்த குடும்பத்து வாரிசு சந்தோஷமா இந்த வீட்டுல பிறக்க வேண்டாமா? வேற எங்கேயோ பிறந்து எதுக்கு கஷ்டப்படணும்? இப்ப சொல்லுங்க, நான் அவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லட்டா? அவனை இன்னும் காக்க வைக்கிறது நல்லா இல்ல. கூட்டிட்டு வந்துருங்க ராஜாராம்.
ராஜாராம், வேணும்னா நீ அந்த மாறு வேஷத்திலே போய் அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு வாப்பா.
சரிங்க, நான் சம்மதிக்கிறேன்.
அப்படி சொல்லுங்க.
பவித்ராவையும் சூர்யாவையும் நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி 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 சரி. ஆ அத நேரா அவங்கிட்ட போய் கூட்டிட்டு வர வேண்டாம்.
என்னக்கா இப்படி சொல்லிட்டீங்க?
அட இரு பொன்னி, நான் சொல்றேனே, ஊர் திருவிழால மூத்த பையனா அவனுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை அவனுக்கு கிடைக்கல. அதனால கோயில்ல ஒரு பூஜை வச்சு மரியாதையா அவனை அங்க கூப்பிட்டு அங்கிருந்து கூட்டிட்டு வரலாமே, அவனும் சந்தோஷப்படுவான்ல.
என்னங்க, அக்கா சொல்ற மாதிரியே கூட்டிட்டு வந்துடலாம்ல?
ம், பண்ணிடலாம்.
ம், இதே மாதிரி சந்துருவும் வீடு திரும்பி வரணும். அவனா வரமாட்டான், வர வைப்போம்.
ஆ, ஹாய்.
Hi sir. Sir எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே.
சாருக்கு என்ன ஞாபகம் இருக்கா? ஆ, யாருனாவது தெரியுதா?
ஏங்க கலாய்க்காதீங்க.
ம், என்ன சார் இந்த பக்கம்? ஆ
இல்லை, ஆஃபீஸ் விஷயமா இந்த வழியாக வந்தேன். அப்போது வர வழியில் திடீர்னு கார் ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
ஆ, பெரிய ப்ராப்ளமா?
இல்லை இல்லை, சின்ன ப்ராப்ளம் தான், நானே சரி பண்ணிடுவேன்.
ஆ, ம்
நீங்கள் கடைக்கு போயிட்டு வந்தீங்களா?
ம் ஆமா, காய்கறி வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன். ஆனா நான் இன்னைக்கு உங்களை மீட் பண்ணுவேன்னு நினைச்சேன், அதே மாதிரி மீட் பண்ணிட்டேன்.
எனக்கும் உங்களை மீட் பண்ணணும், வீட்டுக்கு வந்து பார்க்கணுன்னு தோணும். ஆம்,
அப்புறம் ஏன் வரல? என் வீடு என்ன லண்டன்லயா இருக்கு? உங்க ஆஃபீஸ்ல இருந்து மூணு கிலோமீட்டர் நடந்து வந்தா ஹாஃப் அன் அவர், பைக்ல வந்தா பத்து நிமிஷம்.
கரெக்டு தான். ஆனால்
ம், ரொம்ப பிஸி ஆயிட்டீங்க.
இல்லை இல்லை, சச்சே, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
அப்போ ஃபோன் பண்ணா அட்டன் பண்ணலாமே. நாலஞ்சு நாளா உங்களுக்கு நான் எத்தனை ஃபோன் பண்ணிருப்பேன், ஆனா ஒரு காலை கூட நீங்க ஆன்சர் பண்ணவே இல்லையே.
ஒர்க் ரொம்ப டைட்டாக இருந்ததா, டெட்லைனில் ஒர்க்கை முடிக்கணுங்கிற டென்ஷன் வேற, அதனால் கொஞ்சம் பிஸி.
இப்போதான் பிஸியா இல்லைன்னு சொன்னீங்க.
ம், அப்படியா சொன்னேன்?
அப்படிதான் சொன்னீங்க.
சரிங்க, நீங்கள் அவ்வளோ தடவை கால் பண்ணி எடுக்காமல் இருந்ததுக்கு I am sorry.
நானே முக்கியமான காலா இருந்தா மட்டும்தான் எடுப்பேன். பரவாயில்ல, நீங்களும் என்ன மாதிரி தான் போல இருக்கு. உங்களுக்கு என்னோட கால் முக்கியமான கால் இல்ல, நானும் உங்களுக்கு முக்கியமான ஆள் இல்ல.
சச்சே, நீங்கள் எனக்கு முக்கியம் இல்லைன்னு யாருங்க சொன்னா? நீங்கள் எனக்கு முக்கியம்தாங்க,
உங்க குழந்தைக்காக சொல்றீங்க.
குழந்தைக்காக மட்டும் இல்லைங்க.
அப்படியா? சரி, நம்பிட்டேன். நினைச்சா ஃபோன் பண்ணுவீங்க, திடீர்னு வீட்ல வந்து நிப்பீங்க. வாக்கிங் போறப்போ நம்ம பேசாத டாபிக்கே இல்ல. நினைச்சு பார்த்தா எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? திடீர்னு எல்லாம் கட் ஆயிடுச்சுன்னா கஷ்டமா இருக்காதா?
சாரி பாரதி.
சும்மா சும்மா சாரி சொல்லிட்டே இருக்காதீங்க. உங்களுக்கு கஷ்டமா இல்லையா?
ம், எனக்கும் தான்.
லைட்டா. ம், சரி சொல்லுங்க சந்துரு, ஏன் நான் ஃபோன் பண்ணா எடுக்கல? நீங்களும் திரும்பி எனக்கு கால் பண்ணவே இல்லை. உண்மையான காரணத்தை சொல்லுங்க.
ஆம், ஸ்வேதா.
எஸ், நான் நினைச்சேன் அவ தான் உங்களுக்கு கோடு கிழிச்சிருக்கா.
இல்லை, அந்த மாதிரி இல்லை, ஸ்வேதாக்கு இது பிடிக்கல.
கரெக்ட். ஸ்வேதாக்கு பிடிக்காத எதையும் நீங்க செய்யக்கூடாது. உங்களை தப்பு சொல்ல முடியாது. என்ன தனியா இருக்கேன், ரொம்ப லோன்லியா ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ உங்களோட பாசம், உங்க பேச்சு, என் மேல காட்டுற அக்கறை எல்லாம் மனசுக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. இன்ஃபேக்ட் என் லைஃப்ல அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமான நாட்கள்.
அதை நான் இப்போ ரொம்ப மிஸ் பண்றேன். சரி, அப்ப நான் இனிமே எதுனாலும் ஸ்வேதாக்கு தான் ஃபோன் பண்ணணும், உங்களுக்கு ஃபோன் பண்ணக்கூடாது, அப்படிதானே?
இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை. அப்படி ஸ்ட்ரிக்டாலாம் எதுவும் இல்லை. சம்டைம் ஸ்வேதாவால் வர முடியல, சில விஷயங்கள் அவளால் செய்ய முடியாது. அந்த மாதிரி டைம்லலாம் நீங்கள் எனக்கு தாராளமாக கால் பண்ணலாம்.
எப்ப வேணாலும் கால் பண்ணக்கூடாது, எமர்ஜென்சினா தான் கால் பண்ணணும், அவ்வளோதானே? ம், புரிஞ்சுது புரிஞ்சுது. சரி, அப்ப நான் வரேன்.
ஆ ம்.
ஆ
வாப்பா, உள்ள போலாம். வாமா.
ஆ வணக்கம் சாமி.
வாங்க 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 வாங்க.
சொன்ன மாதிரி எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சா?
சொன்னது யாரு? ராஜாராம் சாராச்சே. பூஜைக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுட்டேன். உள்ள வாங்க வாங்க.
வாங்க.
ஆ,
கொடுங்க, அதையும் கொடுங்க, கொடுங்க. தொட்டுக்குங்க. ஓம் சக்தியே போற்றிவோம், ஓங்கார அனந்தியே போற்றிவோம். ஓம் தொட்டுக்கம்மா.
தொட்டு கும்பிட்டுக்கோமா.
உலக நாயகியே போற்றிவோம், போதரிய பெரும்பொருளே போற்றிவோம், உண்மை பரம்பொருளே போற்றிவோம், உயிராய் நின்.
அம்மா, எங்கம்மா அவங்கள காணோம்?
ம், யாரு
அதான் அவ சீஃப் கெஸ்ட் சூர்யா அண்ணனும் பவித்ரா அண்ணியும்.
வந்துருவாங்கடி.
ம்.